அதே என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில, என்ன செய்கிறதுன்னு தெரில. இங்கே வாருங்களேன், பூரா வேலையும் கிடக்கு. இங்கே வெங்காயம் மின் கேமரா வரைக்கும் ஒன்றும் தெரியலையே, இது என்ன கேமரா நம்மளுக்கு பிடிக்கவும் தெரியலை. இந்த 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 வெங்காயத்தை பூரா என்ன கை வாக்கணும் பூரா. இந்த இப்படி இப்படி சக்க சக்கையாக இருக்கும் அந்த அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து கை வாக்கணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, நேற்று வடையெல்லாம் போட்டுட்டு வந்து வந்துச்சு. என்னென்ன வேலை நடக்குன்றிய. ஒரு வியாபாரம் பார்க்குறதுன்னா சாதாரணம் இல்லைங்கோ. இங்கே பத்தியில வாளி ஈலிலாம் அப்படியே உள்ளக்க கிடக்கு. சாக்கில் கட்டித்தான் கொண்டு வரணும். ஏன்று கேளுங்க, நான் குடியிருந்தேன் பாருங்க பழைய ஏரியா, அதில் தான் பார்த்துக்கோங்க போய் வடை ஓட்டுறதுக்கு ஆட்டோ பிடிச்சி பிடிச்சி போயிட்டு வரேன். இந்த பத்தியில இதுகளை பூரா விளக்கணும். இந்த தட்டு எல்லாத்தையும் விளக்கணும். சாக்கில் கட்டி போகிறப்ப ஆட்டோவில் போயிடுவோம். நைட்டு வர்றப்ப 11 மணி ஆகி போயிடுது. 11 மணிக்கு ஆட்டோக்காரன் எங்கே கிடப்பேன்? கிடைக்கவே மாட்டேங்க. அதனால வந்துக்குங்க எங்கள் டிவிஎஸ் பெட்டி அந்த இது பைக்கு, அந்த பைக்கு. ஆனால் ஒரு சொல்கிறோம் டிவிஎஸ் பெட்டின்ட்டு சாதாரணமாக நினைக்காதீங்க. இது பெரிய பைக்குண்டா கூட பார்த்துக்கோங்க, பெரிய பைக்குண்டா அது நிறைய சாமான்களை கொண்டு வர முடியாதுங்க. அதில் சிலிண்டரை வச்சு இதை தூக்கி கட்டி இந்த டையை வச்சு எல்லா சாமானையும் வச்சு எண்ணெயை வச்சு பாவம் சீமா ஓட்டி வந்துடுவார். அப்படியே ஓட்டி வந்து 11 மணி ஆச்சு. மழையோட மழையாக வந்தோம். 11 மணிக்கு கிடு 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 கிடுன்னு நடுங்குச்சு. மண்டையை தோட்டிட்டு சாப்பிட கூட இல்லை, கம்முன்னு விழுந்து படுத்துட்டேன் நான் நைட்டு. அந்த அளவுக்கு உடம்பு ரொம்ப சோர்வாயிருச்சு. ஏன்னு கேளுங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லியிருக்கேன்ல, அதோட போய் மழையில நனைஞ்சுக்கிட்டு கிடந்தேன்டா. என்னண்டோ வந்துருச்சு பார்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்யறது, என்னத்தை நம்ம அக்காட்ட போய் பேசி என்ன இது பண்ணுறது? இது ஒரு நம்மளுக்கு ஒரு கடமை மாதிரி ஆகிப்போச்சு வீடியோ போடுறதும். என்ன பண்ணுறது யோசனை பண்ணி, சரி நேற்று நம்ம பார்த்த வேலைகளே சொல்லுவோம் ஆத்தாக்கமார்கிட்ட. என்ன அதுக்கு பார்த்துட்டு என்ன செய்வது, லைக்கு பண்ணுங்க தாய்க்கு. எல்லாரும் என்னைய மாதிரி பொம்பளைய, வீட்டு பொம்பளைய, வீட்டில் குடும்பம் நடத்தி நல்லபடியாக குடும்பம் நடத்துகிற பொம்பளைய, அக்கா எங்கள் அம்மா மாதிரி பேசுறியே, எங்கள் அக்கா மாதிரி பேசுறியே, எங்கள் அம்மா மாதிரியே நீங்கள் குடும்பம் நடத்துறீங்களா ஒருத்த அக்கா கமாண்ட் போட்டுருக்கோம் நெசத்துக்கே சொல்கிறேன். இப்படி சும்மா வீடியோவுக்கு இப்படி பேசுகிறாளேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த அக்கா எங்கள் அம்மா மாதிரியே நீங்கள் குடும்பம் நடத்துறியேக்கா, உங்கள் குடும்பம் நடத்துறதுன்னு சொல்ல உண்மையிலேயே எனக்கு அழுக வந்துருச்சு அதுங்க. அவங்க கமாண்டை பார்த்துட்டு எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. நான் எங்கள் போய் நிறைய பேர் சொல்கிறாங்க கமாண்டுகளுக்கு ரிப்ளை கொடுத்தா பெரிய யூடியூபர்ல, பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் என்னங்க இருக்குது. அந்த அக்காவோட கமாண்டை பார்த்துட்டு எங்கள் அம்மா மாதிரியே குடும்பம் நடத்துறியேன்னு சொல்லவும் எனக்கு அழுகையாக போச்சு. அவங்க கமாண்டை பார்த்துட்டு அழுகைன்னா என்னது, கஷ்டப்பட்டு அழுகை கிடையாது. அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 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 தாய்மார் மனசுலையும் போய் அப்படி ஒரு இடம் பிடிக்கிற மத்தியில் குடும்பப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷந்தேன் நெசத்துக்கு தேன். என் சீமா வந்து என்னை அந்த மாதிரி என்னங்க எனக்கு உருவாகிறதுக்கு காரணம் என் சீமா தான். என் சீமா வந்து எல்லாரும் என்னை வேணாம் வேணான்ட்டு ஓடுறப்ப என் சீமா வந்து ஐயோ ஏங்க கஷ்டப்பட்டு அழுகுறேன்னு நினைக்காதீங்க, தயவு செய்து. அந்த கமாண்டுக்காரர்களுக்காகத்தான் நான் சொல்றேன். அந்த கமாண்டுக்காரன் ஐயோ அந்த கண்ணீர் வேற பொதுக்கு பொதுக்குன்னு வந்துடும். கள்ளிக்கு கண்ணீர் முந்து விடுவாங்க எங்க அப்பா எங்க அப்பா எங்க அம்மா ஓயாம சொல்லுவாங்க, கள்ளிக்கு தான் கண்ணீர் முந்து விடு. ஆனா எதுக்கு எடுத்தாலும் எனக்கு அழுக வந்துடும் பார்த்துக்குங்க. நல்ல சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப கோவம் வந்தாலும் சரி, கோவத்துல அப்படி திடமா தைரியமா பேசுவேன், கண்ணீரை வடிச்சுக்கிட்டே பேசுவேன் பார்த்துக்கோங்க. நீங்க எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க அழுகிறேன்னு. உண்மையிலே அந்த கமாண்டை பார்க்கையில எனக்கு கண்ணீர் தான் வந்துச்சு. ஏன்னு கேளுங்களேன், எங்க ஆத்தா மாதிரி குடும்பம் நடத்துறீங்க, என்னைய மாதிரியே இருக்கத்தே அப்படின்னு ஒவ்வொரு தாய்மார்களும் நம்மள ஒரு குடும்பம் பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்குங்க அது வந்துங்க சில விஷயங்கள் வந்துங்க எனக்கு புரிய தெரியாம தாங்க சில விஷயங்களை சொல்லி புரிவேங்க. இது ஆன்லைன், இதை சொல்லக்கூடாது, இது சொல்லக்கூடாது, இது சொல்லலாம்ன்றது தெரியாம சரி இது என்ன இது சொன்னா என்ன அப்படின்றதுக்காக சொல்லி புரிவேங்க. நான் அப்படி பேசையில எங்க வீட்டுக்காரெல்லாம் இருந்தா வச்சுங்களேன், ஏய் இதை சொல்லாத அதை சொல்லாதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. அப்போ வந்து என் மனசுக்குள்ள அது மனசுல பட்டதே பேச முடியாது அதுங்க. ஏதாச்சும் ஒன்று அடிக்கவும் தெரியாது, அதனால நான் பேசவே மாட்டேன். எங்க வீட்டுக்காரர் எல்லா இடத்துலையும் பேசுவேன். அது மாதிரி குடும்ப பார்க்க ரொம்ப பொறுப்பா சீமானுக்கே நான் உண்மையா அப்படி பேசுறதுக்கு காரணம் என் சீமான் தாங்க. அதாவது மனசு வந்து எப்படி சொல்றது, அது எனக்கு சொல்ல வரலையே. அது சொல்லுவாங்க, இது என்னன்றோடு சொல்லுவாங்க, தாழ்வு மனப்பான்மை சொல்லுவாங்கல்ல, அந்த தாழ்வு மனப்பான்மையில இருந்த என்னைய பெரிய அழகிய நினைச்சுனே கெட்டிக்கிட்டவர் வந்து சொந்த வந்ததுக்கு நடுவுல விட்டு கொடுக்காம இருந்தது வந்து என்னால மறக்கவே முடியாது. என் சீமானே, என் சீமானே என்னைக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேங்க. ஏன்னு கேளுங்களேன், ஒரு கல்யாண காட்சிக்கு போனோம்னா கூட இவளே கூட்டிட்டு போற, நீ மட்டும் போனானா பெரிய அழகு பொண்டாட்டின்னு இவளை கூட்டிட்டு போக கிளம்பிடுற அப்படின்னு சொல்லுவாங்க. நேருக்கு நிறைய சொல்லுவேன் மாமியா. எங்க அப்பத்தா வந்து அப்ப சொல்லுவாரு, ஏமா அப்படி சொல்லாதம்மா, நீ எப்படி பெரிய திருக்கு திருக்குற பிள்ளையா இருக்காங்க, நீ அப்படித்தான் ஒல்லியா இருக்க, அதுக்கு என்ன செய்யறது, அது உடம்புவாக அப்படி இருக்கு அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லி என்னைய அப்படியே நெசத்துக்கே நான் சொல்லல முடியாதுங்க வார்த்தையில, பெருமை பேசுறதுலாம் நினைச்சிடாதீங்க. அதனாலதான் பாத்துக்கோங்க, என் சீமானுக்கு என்னைக்கும் கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது, கஷ்ட நிலையை அவருக்கு உருவாக்கிடக்கூடாது. நம்ம குடும்பத்தை வந்து நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நல்லா வந்து நல்ல சாப்பாடு, நல்ல இது, நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கே நம்மளுக்கு, நம்மளால வேலை பார்க்கறதுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே அப்படின்னா நம்ம புருஷன் யோசிச்சிடக்கூடாது. அப்படி யோசிக்கணும்னா நம்ம வந்து ஏதாச்சும் நம்ம புருஷனுக்கு உதவி பண்ணிடணும். நம்ம பார்க்குற வேலை நம்ம புருஷனுக்கு ஒரு உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் விழுந்தடிச்சு போய் நைட் நேரத்துக்குள்ள கூட வடையை தட்டுறதுக்கு காரணம் இல்லை. இல்லைன்னா நான் பாட்டுக்கு எனக்கு உடம்பு முடியாததுக்கு நான் பாட்டு படுத்து எந்திரிச்சிருவேன். ஆனா என் மனசுக்குள்ள தோன்றது அது, என் சீமானாக்கு என்னைக்கு நம்ம பிள்ளைகளையும் நம்ம குடும்பத்தையும் நம்மளால சரியா பார்க்க முடியலையே அப்படின்ற எண்ணத்தை உண்டாக்கிடக்கூடாதுன்றதே உழைச்சிக்கிட்டு கிடைக்குங்க. எப்படி பகல்ல வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு விட்டு நீங்களே பாருங்க, வீட்டுகளில் எவ்வளவு வேலை இருக்குன்னு பொம்பளை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். துணிமணியை துவைச்சிட்டு நானும் நார்மலா எல்லா பொம்பளையும் மாதிரி வேலையிலையும் பார்த்துக்கிட்டு அதுல கடையும் போட்டுக்கிட்டு அதுல எக்ஸ்ட்ரா உங்ககிட்ட இந்த பாருங்க கொஞ்சம் கொஞ்சோன்னு இருக்கிற நேரத்துல நீங்க போகணும், டிவியை பார்த்து பொழுதுபோக்குவீங்க. அந்த பொழுதுபோக்குல கூட எதையாச்சும் ஒரு 15 சம்பாதிச்சு போடுவோம் அப்படின்ட்டு உங்ககிட்ட அந்த கதையை பூரா எடுத்து சொல்லிக்கிட்டு இப்படியோ ஓடிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோங்க.
இது நல்ல மனுஷன் தானே என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு 15 அதாவது வருமானத்தை எப்படியாவது சம்பாரிச்சு போடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்புங்க. இப்படித்தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு இதோட சம்பாரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த காசுக்கு கூட இது வந்து சேருங்க. என்ன சொல்லுவாங்க, அந்த காசு கூட பெருமைங்க. அதனால தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு என்ன அப்படியே மேக்கப் போட்டுக்கிட்டு அப்படியே நடிச்சாத்தேன் மக்கள் லைக் பண்ணுவாங்களா? ஆம்பளையே தான் லைக் பண்ணுவாங்க. ஆம்பளையும் கொஞ்ச நாளைக்கு தான் பார்ப்பாங்க. அந்த கவர்ச்சிகளையும் அந்த இதுகளையும் கொஞ்ச நாளைக்கு தான் பார்ப்பாங்க. அடுத்து இன்னொரு கவர்ச்சியை ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா அங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனால் பொம்பளையே அப்படி கிடையாதே. தாய் குழங்க பார்த்ததுக்கு பார்த்தபடியே இருப்பாங்க. ஆத்தாடி தண்டாக்கா பேச்ச காக்க போவோம்னு அப்படியே நினச்சிக்கிட்டு நான் வாட்டுக்கு படம் விட்றேன் குடம் விட்றேன்னு போட்டுருவேன். சரி, நான் போய் இதுல பூரா அள்ளி போட்டு விளக்குறேன். நிறைய கிடக்கு, பாத்திரம் கிடக்கு. என்ன இந்த வெங்காயத்தை பூரா சரி பண்ணி இதை க்ளீன் பண்ணணும். இந்த பத்தியில தெரியுதா உங்களுக்கு? கிடக்கு இன்னும் பாருங்க, இந்த பாத்திரம் பூரா கிடக்கு. ஆத்தா எப்பவும் பார்க்கும். இன்னைக்கு என் தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கு. ஆத்தாவையே பார்க்க சொல்லக்கூடாது. அதுக்கும் தோணி நம்ம மக வீட்டில் வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு என்ன வந்துருமோண்டு நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஏமா பாத்திரத்தை விளக்காதம்மா, நீ விளக்குறது நல்லாவே இல்லைண்டுவே. ஆ நல்லா இல்லையா போடி, இனிமேல் பாத்திரத்தை கையே வைக்க மாட்டேன். அது எதுக்கு தெரியுமா சொல்லுவேன்? அப்போ பார்த்தியா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம இந்த மக வீட்டில் பாத்திரம் விளக்கிட்டு கிடக்கோம் அப்படின்ட்டு நினச்சிருமோ நம்ம தாய் அப்படி நினச்சிக்கிட்டு சொல்லுவேன் நெசத்துக்கே. அப்படி நினைக்கக்கூடாதுல்ல. அப்படி இன்னும் போகிற வேலையும் கிடக்குங்க. எல்லா வேலையும் நான் பார்க்குறேன். நீங்கள் லைக்கை போட்டு வைங்க. இன்னும் பார்த்துப்புட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை செஞ்சுட்டு அப்புறம் 2 மணிக்கு எந்திரிச்சு வேலையை ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க. 3 மணி 4 மணிக்கெல்லாம் கடையை போட போயிடுவேன். இப்படி தினம் போய்கிட்டு இருக்கு. நான் வீடியோ எடுத்து போட முடியாது. மழை பெய்யுதுல, மழை பெய்யுதுல எடுத்து போடலாம். மழை பெய்யுது, பிள்ளைய வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து இது எழுதணும் அதை எழுதணும்னு போனால் கேட்குங்க, கொடுத்துட்டு ஓடிடுவேன். சரிங்க, நான் வேலையை பார்க்கட்டுமா? லைக் பண்ணுங்க. அப்படி பேரும். நல்லபடியாக இருங்க எல்லாரும், நல்லபடியாக நல்லபடியாக இருப்போம்.